Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. கும்பராசிக்கு இப்போ வந்து சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு வரப்போகிற, உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து இது வரைக்கும் இருந்த கேது பகவான் ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். அதுக்கான நேரங்கள் நாளெல்லாம் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்க. கும்பராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வா வருஷம் ஃபுல்லாகவே அப்படிங்கும்போது வந்து ஜென்ம சனி, ஒரு அவநம்பிக்கை, ஒரு சோம்பல், நடக்குமோ நடக்குமோ, ஒரு விட்டேத்தியாக பேசுறது, ஒரு விரக்தியாக பேசுறது, இந்த மனநிலைகள்லாம் நிச்சயமாக இருக்கும். யாருமே நமக்கு சரியாக இல்லை அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா ஜென்ம சனி அவர் ராசிநாதனாக இருந்தாலுமே வந்து அவர் வந்து அந்த மாதிரியான எண்ணங்களை நிச்சயமாக பிரதிபலிச்சிருப்பார். இது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நீங்களாவே வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்திருப்பீங்க. உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் தவறு அப்படின்றத வந்து புரிய வைக்கிறதுக்கான காலம் இந்த புத்தாண்டில் கிடைக்கும். ஏன்னா வந்து உங்கள் ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கே வந்து குரு பார்வை பெற போகிறார். கும்பராசிக்கு வந்து சனியும் ராகும் குரு பார்வையில் இருக்க போகிறாங்க இந்த ஒரு வருஷத்துக்கு. அது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஒன்பதாம் பார்வையால் குரு உங்கள் ராசியை பார்க்குறார், உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையை. அதே நேரத்தில் உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தையும் அவர் குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பது பதினொன்று ராசி இந்த மூணு இடத்தையும் குரு பகவான் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு இந்த லௌகிக வாழ்க்கைக்கான எல்லா தேவைகளும் பாக்கியங்களும் உங்களுக்கு நிச்சயமாக தேடி வந்துடுது. உங்களுக்கு ஒரு திடமான ஒரு அறிவுபூர்வமான சிந்தனைகள், அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய வெளிப்பாடுகள், அதனால நன்மைகள் அப்படின்றது வந்து நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய திட்டமிட்ட செயல்கள் எல்லாமே வந்து உங்களுடைய புத்திரர்கள் மூலியமா நிவர்த்தியாகும். ஏன்னா வந்து அஞ்சாம் இடம் என்ன சார் எனக்கு கல்யாணமே ஆகலை புத்திரர்கள்னா என்னன்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, உங்களுடைய உங்களுக்கு வந்து நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் இன்னும் சௌகரியம். உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு வந்து திருமணம் நடந்தே தீரும். அஞ்சாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துக்கு அதிபதி, லாபாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து தனம், குடும்பம், அபிலாஷைகளை பூர்த்தி பண்ணுறது, உங்களுடைய ஆசைகளை நிவர்த்தி பண்ணுறது எல்லாமே வந்து தானாகவே வந்து செய்வார். குருவருடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கான பாக்கியங்கள் நிச்சயமாக வழி வழியாக வந்தக்கூடியவங்க முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாமே வந்து இந்த வருஷம் வந்து அதை பிரதிபலிக்கும். அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அஷ்டமத்தில் இருந்த கேது வந்து அப்படியே ரொம்ப சொ ஒரு அவநம்பிக்கையில் இருந்தது எல்லாத்தையுமே வந்து ஏழாம் ஏழாம் இடத்துக்கு வந்து மாற்றுறதுனால வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடான நண்பர்கள் கிடைப்பாங்க. தேவையான நண்பர்கள் மட்டும் இருப்பாங்க, தேவையில்லாத நண்பர்கள் விலகி போவாங்க. அது நிச்சயமாக நடக்கும். அதனால வந்து ஒரு நண்பர் நம்மளை விட்டு விலகி போறாரே அப்படின்றதுக்காக கவலைப்படாதீங்க. அவரால் உங்களுக்கு நஷ்டம்தான். இப்போ வந்து விலகி போனது உங்களுக்கு நன்மை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ that இதெல்லாத்தையும் மனசில் வச்சுங்க.
ஒரு நிம்மதியான ஒரு சூழல், ஒரு சுறுசுறுப்பான ஒரு சூழல் எல்லாமே வந்து நடக்கும். சில ஏழாம் இடத்துக்கு ஏது அப்படின்னு வரும்போது வந்து சில நண்பர்களால் வந்து துரோகங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து குரு பகவான் குரு பகவானோட தடை ஏற்பட்டு விலகி போயிடும். இருந்தாலும் வந்து இந்த நட்பு வட்டத்துல, புதிய நட்பு வட்டத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கல்வி கல்வி கற்று கற்றுக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் மந்த புத்தி ஏற்படும். படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் குறையும். வேற ஏதாவது அந்த ஆசை அது அதுன்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து மனசுக்குள்ள போட்டு எப்படி இருக்கணும், அந்த கற்பனை வளங்கள்லாம் முன்னு மைண்டை டைவெர்ட் ஆகிறதுக்கான சில விஷயங்களும் நடக்கும். அதுக்கான நண்பர்கள் கூட்டு சேர்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். வெளிவட்டார தொடர்புல எப்பவுமே நீங்கள் கவனமாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு திருமணம், புத்திரன் பாக்கியம் எல்லாத்தையும் வந்து சேர்த்து, லாபம் எல்லாத்தையும் சேர்த்து தரப்போறாரு. தன வாக்குஸ்தானத்துக்கான அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வந்து உங்களுடைய வாக்கு பலிதம் நிச்சயமாக நடக்கும். திட்டமிட்டு என்ன பேசணுமோ அதை பேசுங்க. உங்கள் பேச்சுக்கான ஒரு கௌரவம், ஒரு மெரிட் கிடைக்கும். அவர் கேட்டால் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கருத்தாக்கம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களே வந்து சொல்லுவாங்க. அவர் எப்பவுமே கரெக்டாக நடந்துப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு கௌரவமான ஒரு சூழல். இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு கௌரவமிக்க வந்து ஒரு குடும்பஸ்தனா ஒரு ஒரு நபராக வந்து உலா வருவீங்க இந்த ஆண்டு வந்து. ஸோ உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வந்து அது ஏற்றம் தரும். நட்பு வட்டத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். தீய பழக்க வழக்கங்கள் சேராமல் பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி நண்பர்களை வந்து நீங்கள் விலக்கி வைக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ லைக் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.